ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். மலைநாட்டு திவ்யதேசங்களில் மூன்றாவது திவ்யதேசமாக விளங்கக்கூடிய திருக்காட்கரை அப்படின்ற திவ்யதேசத்தை இன்றைய நாள் நாம் சேவிக்க போறோம். Thirukatkarai Appan அப்படின்னு இந்த பெருமாளுக்கு பேர். குருவாயூர் அப்பன் அப்படின்னு எப்படி சொல்றோமோ அதே போல திருக்காட்கரையுடைய அந்த பெருமாளுக்கு Thirukatkarai Appan அப்படின்ற அழகான பேர். இந்த க்ஷேத்திரத்தில் தான் ஓணம் பண்டிகை பலிபாட்யமி அது ஸ்டார்ட் ஆச்சு. எப்படி ஒரு முறை கபில முனிவர் இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது வாமனாவதாரத்தை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளிடம் பிரார்த்திக்க வாமனாவதாரம் திருவிக்கிரமாவதாரம் எல்லாமே காட்டுறார். அப்போ பலியை உள்ள தள்ளும் போது பலி வந்து கேட்கிறாரா, வாமனா திருவிக்ரமா, நான் என்னுடைய பிரஜைகளை பார்க்க வேண்டும், அதனால ஒரு நாளாவது give me this freedom to go and look at my பிரஜை, look at my subjects அப்படின்னு இந்த பலி கேட்கும்போது அந்த ஒரு நாளுக்கு பேர் தான் ஓணம் பண்டிகை இல்லை பலி பாட்யமி அப்படின்னு சொல்ற நாள் தான் அது. அப்பேற்பட்ட ஓணம் பண்டிகை இந்த க்ஷேத்திரத்தில் தான் தொடங்கி வைத்தார்கள். அப்போ இந்த வாமன அவதாரங்கள்லாம் நடந்துருது. இங்க பெருமாள் அழகாக சேவை சாதிக்கிறார். அப்போ ஒரு தனவான் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தார். அவரிடம் ஒரு பெரிய நிலம் இருந்தது. ஆனா அந்த நிலத்துல ஒண்ணுமே வளரல, எல்லாமே பட்டு போயிருந்தது எல்லா கிராப்ஸும். அப்போ அவர் வந்து பெருமாளிடம் பிரார்த்திக்கும் போது பெருமாள் சொல்றார், என்னுடைய நேத்திரங்களால உன்னுடைய ப்ராப்பர்ட்டியை தரிசித்து பார்த்திருக்கேன், கடைக்கண் பார்வையால கட்டாட்சம் பண்ணியிருக்கேன், அங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நாம் வந்து கேரளத்தில் நேந்திரம் பழம் நேந்திரம் பழம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த நேந்திரம் பழம் அங்கதான் ஃபர்ஸ்ட் அந்த ப்ராப்பர்ட்டியில தான் ஃபர்ஸ்ட் க்ரோ ஆச்சா. அந்த நேந்திரம் பழம் வந்து நேத்திர பழம், பெருமாளுடைய கடைக்கண் பார்வை கட்டாட்சத்தினால வளர்ந்த பழத்துக்கு நேத்திர பழம் அப்படின்ற பேர். அது மருவி மருவி நேந்திர பழமாக ஆகிவிட்டது. அந்த நேந்திர பழம் இந்த க்ஷேத்திரத்தில் வந்தது. அப்போ இந்த தனவான் பெருமாளுக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வெற்றிலை மற்றும் நேந்திரம் பழம் இது ரெண்டுமே ஸ்வர்ணமயமாக ஸ்வர்ணத்தால் பண்ணப்பட்டு இந்த பெருமாளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இந்த தனவான் வந்தார். அப்போ பக்கத்திலேயே அந்த க்ஷேத்திரத்துக்கு பக்கத்திலேயே ஒரு யோகி தபஸ் பண்ணிட்டு இருந்தார். இந்த தனவானுக்கு ஒரு வேலை, அதனால இந்த யோகி கிட்ட கொடுத்து, யோகியை நீங்க வந்து இந்த ஸ்வர்ணமயமான இதெல்லாம் வச்சுக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், இது பெருமாளுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு யோகி பக்கத்துல வச்சுட்டு போயிட்டார். அப்போ இந்த யோகிக்கு இந்த தீர்த்தமாட வேண்டிய சமயம் வந்து விட்டது. அவர் போய் தீர்த்தம் ஆடும்போது இந்த ஸ்வர்ணமயமான இந்த நேந்திரம் பழம் இருந்ததுல அது காணா போயிடுத்து. அப்போ எல்லா பழியும் இவர் மேலதான் விழுந்தது. அதனால இந்த யோகி தற்கொலை செய்து கொண்டார். அவரே ஒரு பிரம்ம ரக்ஷஸாக மாறிக்கொண்டார். அப்போ இந்த ஸ்வர்ணமயமான இந்த பழத்துக்கு என்ன ஆச்சு, பழத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது பெருமாளுக்கு இந்த பூஜாரி வந்து ஒரு முறை அந்த பட்டர் வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ற பாத்திரத்துக்குள்ள பார்க்கும்போது அந்த நேந்திரம் பழம் இருந்துதான். அப்போ தப்பா இவரை அக்யூஸ் பண்ணிட்டோமே, அப்போ இவ எல்லாரும் வருந்தினார்கள். அப்போ இந்த பிரம்மரக்ஷஸ் வந்து இந்த ஊர் இருக்குல்ல, இந்த ஊரை போய் தாக்க வேண்டும் அப்படின்னு போகும்போது அந்த அம்பாள், அந்த ஊரில் இருக்கும் அம்பாள், ஊர் எல்லையில் இருக்கும் அம்பாள் வந்து ஒரு யக்ஷியை ஏவ அந்த யக்ஷி இந்த பிரம்மரக்ஷஸை சாந்திப்படுத்தினாள் அப்படின்னு சரித்திரம். அதே யக்ஷிக்கு ஒரு சன்னதி இருக்கு பிரதட்சிணம் பண்ணும்போது இந்த க்ஷேத்திரத்தை, அவ்வளோ அழகான க்ஷேத்திரம் இது. இந்த க்ஷேத்திரத்தை நாம் எல்லோரும் போய் சேவிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்துக் கொண்டு அடியேன் விடைபெறுகிறேன். நமஸ்காரம்.